ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் சந்தியா வீட்டுக்கு போயிருக்கும்போது சந்தியா வந்து, விஜய் நான் உனக்கு பிரட் அல்வா செஞ்சு தரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சரிம்மா செஞ்சு கொடுன்னு சொன்னேன். உடனே அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட போய், நீங்கள் போய் ப்ரெட்டுக்கு அல்வாவுக்கு தேவையான எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவர் உடனே வண்டி எடுத்துட்டு டுர்ன்னு போயிட்டு அல்வாவுக்கு தேவையான எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் உடனே சந்தியா வந்தோடனே ஃபாஸ்ட்டாக உடனே பண்ணெல்லாம் கட் பண்ணி உடனே முந்திரி ஏலக்காய்லாம் போட்டு நல்லா அடித்து வணக்கி அதோடய சர்க்கரையை தண்ணியெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு அந்த பாவெல்லாம் காய்ச்சி அதுலேயே ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த அந்த ப்ரெட்டை எடுத்து போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி அதோட திரி போட்டு அதை முன்னாடியே வச்சிருந்த இடித்து வச்சிருந்த அந்த ஏலக்காவை போடும்போது வாசனை வந்துச்சு பாருங்கள், கம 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 கமன்னு அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எடுத்து சாப்பிட்றோம் போல இருக்குது. ஆனால் சுடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா டம்ளரில் சின்ன பால் அப்படியே ஊற்றி ரெடி பண்ணாங்க. உங்களுக்கு ஒருவேளை பால் பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பாலை தவிர்த்தரலாம், ஓகேவா? அப்பவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் அது கூடயே முந்திரி எல்லாம் போட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கப்பில் எனக்கு கொடுத்தாங்க பாருங்க. அடா அடா அடா, அதை சொல்ல வார்த்தையே இல்லை. Thank you Sandhya. Okay, நீங்கள் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக என் மச்சான் நன்றி சொல்கிறேன், ஏன்னா அவர் தான் ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தார்.